கரூர் மாவட்டத்தில் காலியாக உள்ள எழுபத்தி மூன்று ரேஷன் கடை விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணிக்கான நேர்முக தேர்வை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தனர். தமிழ்நாடு முழுவதும் கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் பணியிடங்கள் நிரப்ப தமிழ்நாடு அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கரூர் மாவட்டத்தில் மொத்தம் அறுபத்தி ஏழு விற்பனையாளர், ஆறு கட்டுநர் என்று மொத்தம் எழுபத்தி மூன்று காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணிக்கு என மொத்தம் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதற்கான நேர்முக தேர்வு இன்று தொடங்கி வரும் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. கரூர் அரசு கலைக்கல்லூரியில் தொடங்கிய நேர்முக தேர்வை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தனர்.